வணக்கம். திமுக ராஜ்யசபா எம்பி பதவிக்கு குறிவைக்கும் இரண்டு சமுதாயத்தினர். முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் சாய்ஸ் யார்? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழகத்தைச் சேர்ந்த 6 ராஜ்யசபா உறுப்பினர்களின் பதவிக்காலம் வரும் ஜூலை மாதத்தில் முடிவடைகிறது.
இதனால்
இதனால் இவை காலியாகும் முன்னதாக புதிய உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். தற்போது திமுக கூட்டணியில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, திமுக வழக்கறிஞர் வில்சன், அப்துல்லா, சண்முகம் ஆகியோர் பதவி விலக உள்ளனர்.
அதேபோல்
அதேபோல் அதிமுக கூட்டணியில் பாமக தலைவர் அன்புமணி மற்றும் அதிமுகவின் சந்திரசேகரன் ஆகியோரின் பதவிக்காலமும் முடிவடைகிறது. இந்த நிலையில் போட்டியின்றி தேர்தல் நடந்தால் மீண்டும் திமுக 4 இடங்களையும் அதிமுக 2 இடங்களையும் தக்க வைத்துக் கொள்ளும் சூழல் ஏற்பட்டுள்ளது.
இந்த இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில்தான் திமுக அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளுக்கும் இந்த ராஜ்யசபா எம்பி சீட் மூலம் சிக்கல் ஏற்பட்டுள்ளது.
அதாவது
அதாவது இரண்டு கட்சிகளிலும் தங்களுக்கு தான் எம்பி சீட் வேண்டும் என்று பல்வேறு கூட்டணி கட்சிகள் அழுத்தம் கொடுத்து வருகின்றன.
இதற்கிடையே
இதற்கிடையே இந்த முறை மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமலஹாசன் அவர்களுக்கு திமுகவின் ஆதரவில் எம்பி பதவி கிடைக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளன. இதற்கேற்ப மீதமுள்ள 3 இடங்களில் ஒன்று சிறுபான்மையினருக்கு ஒதுக்கப்படும் என்று கூறப்படுகிறது. அதே நேரத்தில் மீதமுள்ள 2 ராஜ்யசபா எம்பி இடங்களுக்கு திமுக கட்சிக்குள் கடுமையான போட்டி நிலவி வருகிறது.
அதே அதாவது
அதாவது ராஜ்யசபா பதவியை எதிர்பார்த்து கட்சி தலைமையை தொடர்ந்து நாடி ஆதரவை பெற்றுக்கொள்ள கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பலரும் தீவிர முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர்.
பலர்
பலர் மூத்த தலைவர்களை நேரில் சந்தித்து ஆதரவு கோருவதால் கட்சி தலைமை யாருக்கு வாய்ப்பு வழங்குவது என்ற கேள்வியில் குழப்பத்திற்கு உள்ளாகியுள்ளது.
இதற்கிடையே
இதற்கிடையே ராஜ்யசபா உறுப்பினர் பதவிக்கு திமுகவின் வன்னியர் மற்றும் ஹிந்து நாடார் பிரமுகர்கள் அதிக ஆர்வத்துடன் களமிறங்கியுள்ளதாக கூறப்படுகிறது.
கடந்த
சில ஆண்டுகளாக இந்த சமூகங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்பதால் இந்த முறை அவர்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுத்துள்ளது.
அதேபோல்
அதேபோல் அதிமுக வசமுள்ள 2 ராஜ்யசபா எம்பி பதவிகளில் ஒன்றை பெற அதிமுக கூட்டணியில் இருக்கும் தேமுதிக தீவிர முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது.
ஆனால்
ஆனால் அதிமுக 2 ராஜ்யசபா எம்பிக்களை பெறுவதற்கே ops அணியில் உள்ள 4 எம்எல்ஏக்களின் ஆதரவு தேவைப்படுகிறது.
இதனால்
ஆனால் தற்போது வரை அதிமுக வசம் ஒரே ஒரு ராஜ்யசபா எம்பி சீட் மட்டுமே உறுதியாக இருக்கிறது.
அந்த
ஒரு எம்பியையும் தேமுதிக வசம் ஒப்படைக்க அதிமுக தலைமைக்கு விருப்பமில்லை.
அதேபோல்
அதேபோல் கடந்த மக்களவைத் தேர்தலில் 40 தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணி தோல்வியடைந்ததால் டெல்லியில் மக்களவையில் அதிமுக சார்பாக ஒரு எம்பி கூட இல்லை.
தற்போது இதனால்
ஆனால் ராஜ்யசபா எம்பி பதவி கண்டிப்பாக கூட்டணி கட்சிக்கு விட்டுக் கொடுக்கும் முடிவில் அதிமுக இல்லை.
இதனால்
ஆனால் ராஜ்யசபா எம்பி சீட் விவகாரத்தில் திமுக மற்றும் அதிமுக தலைமை என்ன முடிவெடுக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
முக்கியமாக
இந்த விவகாரத்தில் தற்போது கை வைக்க வேண்டாம் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது.
ஜூன்
மாதத்தில் ராஜ்யசபா எம்பி சீட் விவகாரத்தை பற்றி பேசிக்கொள்ளலாம் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
திமுக
அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளிலும் ராஜ்யசபா எம்பி சீட் விவகாரம் பெரிய அளவில் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.